இதே நேரம் மற்றொரு தகவல் குறித்து பார்க்கலாம். வெளிப்படை தன்மையுடன் எட்கா ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடரும், மக்களின் அபிலாஷைகளுக்கு முன்னுரிமை என்கிறது அரசாங்கம் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்த கருத்தினை மையப்படுத்தி இந்த செய்தி தரப்படுகிறது. சர்வதேசத்துடன் மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு வர்த்தக பொருளாதார ஒப்பந்தங்கள் தொடர்பிலும் நாட்டின் தேவையை முன்னிலைப்படுத்தியே தீர்மானங்கள் எடுக்கப்படும். மக்களின் அபிலாஷைகளுக்கு முன்னுரிமை அளித்து வெளிப்படைத்தன்மையுடன் எட்கா ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எந்த ஒரு வர்த்தக பொருளாதார ஒப்பந்தங்கள் தொடர்பிலும் நாட்டின் தேவையை முன்னிலைப்படுத்தியே தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும் என்பது அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. நாட்டின் சமகால தேவை என்ன மற்றும் மக்களின் அபிலாஷைகள் என்பனவற்றுக்கே முன்னுரிமை அளிக்கப்படும். எவ்வாறு இருப்பினும் வெளிநாடுகளுடனான வர்த்தக ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஒரு சில அரசியல் குழுக்கள் வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. ஏதேனும் ஒரு வகையில் நாட்டின் பொருளாதாரத்தை வங்குரோத்தடையை செய்ய வேண்டும் என்பதே அவர்களது தேவையாக உள்ளது. மாறாக அவர்களுக்கு நாடு தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அவர்கள் தமது குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காகவே செயற்படுகிறார்கள். எந்தவொரு நாட்டுடனும் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு ஒப்பந்தம் தொடர்பிலும் மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையுடன் அறிவிக்கப்படும். அந்த வகையில் எட்கா ஒப்பந்தம் தற்போதும் அந்த பேச்சுவார்த்தை மட்டத்திலேயே உள்ளது. அதனை தொடர்ந்து முன்னெடுத்துச் சென்று இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் இவ்வாறு இது தொடர்பான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன.